நம்ம பாரம்பரிய அரிசியில பண்ண ஒரு இட்லி தாங்க. அந்த இட்லி தாங்க. இட்லி ஒரு டிஷ்ஷா பார்க்கலாங்களா? Hello friends, welcome to 3SL channel. இன்னைக்கு நம்ம பூங்கார் அரிசின்றாங்களே, அதுல இட்லி தாங்க பண்ண போறோம். பூங்கார் அரிசி வந்து 3 டம்ளர் எடுத்துக்கிட்டாச்சு. இட்லி அரிசி 1 டம்ளர், உளுந்து வந்து 1 டம்ளர் எடுத்துக்க போறோம். இது ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுல வந்து பச்சரிசி அதிகமாக சேர்த்ததுனால வந்து உளுந்து வந்து கம்மியா போட்டிருக்கேன். இது எல்லாமே புழுங்கல் அரிசி பூங்கார் அரிசின்றதுனால உளுந்து ஒரு 4க்கு 1ன்னு போட்டிருக்கேன். இது வந்து ஒரு வெந்தயம் 1 ஸ்பூன் போட்டாச்சு. அது வந்து இந்த புழுங்கல் அரிசியை மட்டும் நம்ம இப்போ ஒரு 4-5 மணி நேரம் நம்ம ஊற வைக்க போறோம். உளுந்து வந்து நம்ம கிரைண்டர் போடும் போதே நம்ம போட்டுக்கலாங்க, ஊற வச்சுக்கலாம். இது பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. அப்போ வந்து நம்ம வந்து கழுவி இழுத்து நான் உளுந்தை வந்து அப்போதான் கழுவி இழுத்து அதை நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். கொஞ்சம் அந்த ஜில்லுன்னு போட்டோம்னா ஃப்ளஃபியாக நல்லா பூத்து வரும்ன்றதுனால போட்டாச்சு. இந்த பூங்கார் அரிசியினுடைய ரொம்ப பெனிஃபிட் என்ன தெரியுங்களா? நமக்கு ரொம்ப ரொம்ப லேடிஸுங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவாங்கங்க. அது வந்து நம்ம ஹார்மோன் சேஞ்சஸும் நிறைய கண்ட்ரோல் பண்ணுதுங்க. அப்புறமா நம்ம லேடிஸுங்களுக்கு, இந்த ப்ரெக்னன்சி லேடிங்களுக்கெல்லாம் இது நிறைய கொடுக்கலாம். கொழுப்பை கண்ட்ரோல் பண்ணுது, சுகர் பேஷண்ட்டு சாப்பிடலாம். இது மாதிரி நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இருக்கிறதுனால நம்ம இதை அடிக்கடி எடுத்துக்க வேண்டியதா இருக்குங்க. இது நல்லா ஈஸியாக டைஜஷனும் ஆயிடுங்க. இதுல வந்து நமக்கு நார்ச்சத்தும் நிறைய இருக்குங்க. இது நல்லா அரைச்சி ரெண்டுமே கலந்து எடுத்து நல்லா கலக்கி உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாங்க. இது ஒரு 8 மணி நேரம் நம்ம புளிக்க வைக்கணும். 8 மணி நேரம் புளிச்ச உடனே பாருங்க, நல்லா வந்து புளிச்சு வந்திருக்கு, ஃப்ளஃபியா இருக்கும் பாருங்க. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துல மாத்தி எடுத்துக்கிட்டு நம்ம தேவையா இருக்கிற அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மாவை நம்ம தேவையா இருக்கிற அளவுக்கு எடுத்துட்டு நம்ம இட்லி சட்டியில ஒரு 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னாவே நமக்கு போதுங்க. இதை நம்ம இட்லியா சாப்பிடும் போது நமக்கு கொஞ்சம் நல்லா ஆவி கட்டி நம்ம சாப்பிட்ற பொருள் எதுவுமே நமக்கு நல்லா யூஸ் ஆகும். அதனால நான் இது வந்து இட்லியா ஊற்றிருக்கேன். 20 நிமிஷத்துல இது வெந்தா போதுங்க. அது வந்த உடனே நமக்கு சுவையான இட்லியும் நமக்கு ரெடிங்க. இது நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, உங்க வீட்டில் எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இங்க வந்து 20 நிமிஷம் நான் வச்சு எடுத்துட்டேன். நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை எடுத்து பார்க்கும்போது பாருங்க, நல்லா வந்து ஃப்ளஃபியா நல்லா பம்முன்னு வந்திருக்கு இட்லி. இதை நம்ம பசங்களுக்கு நம்ம அடிக்கடி கொடுக்கலாம். இது கொஞ்சம் கலர் டல்லாக தான் இருக்கும், ஆனாலும் நம்ம உடம்புக்கு ரொம்ப வந்து எனர்ஜி ஃபுட்டுங்க இது. எங்கள் வீட்டில் இது சூப்பர் டேஸ்ட்ல வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னுட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.